ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பாம்பு மாதிரி இந்த புடலங்காய் தொங்கிட்டு இருக்குன்னு. இந்த புடலங்காய் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தாங்க இருக்குது. எங்கள் வீட்டுக்கு வெளியில் தாங்க இந்த புடலங்காய் கொடி வந்து அழகாக படர்ந்து சூப்பராக போயிட்டுருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் பாவக்காய் போட்டிருந்தேன். அந்த வீடியோவுமே நான் போட்டிருக்கிறேன், அதையும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு ஸ்னேக் கவுடுன்னு சொல்லி ஏன் பேர் வச்சாங்கன்றது இப்போவாவது தெரியுதுங்களா? எவ்வளோ பெருசாக பாம்பு மாதிரியே தொங்கிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் வீட்டில் நான் இந்த புடலங்காய் வந்து இவ்வளோ பெருசாக பறிக்கிறேங்க. இந்த புடலங்காயை எங்கள் பொண்ணு தாங்க கட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. புடலங்காயை பறிச்சிங்க பாருங்கள், அவங்க பக்கத்தில் வச்சும்மா என் ஹைட் அளவுக்கு புடலங்காய் இருக்குங்கம்மா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தாங்கங்க. அதே மாதிரி இன்னொரு புடலங்காய் இருந்துச்சு, அதையுமே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கையில் வெயிட்டு கூட தாங்க முடியலைங்க, அந்த அளவுக்கு ஒவ்வொரு புடலங்காயுமே வந்து ஒரு கிலோவுக்கு மேலே இருந்துச்சுங்க. பக்கத்தில் வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தவங்க லாஸ்ட்டில் தள்ளி வச்சு காமிச்சாங்க. ஏன் பாப்பா அப்படி தள்ளி வச்சுட்டு இருக்க அப்படின்னு பார்த்தா அதுலேருந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வருதுங்கம்மா அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ஃப்ரெஷ்ஷான புடலங்காய் அப்படி தாங்க இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா Subscribe.